ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஆறாவது பாடம் பார்த்தீங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள். வியாபாரி ஒருவர் தான் வாங்கிய பொருளின் நிர்ணய விலையையும் விற்ற விலையும் கணக்கிட்டு பார்க்கிறார். அவர் வாங்கிய விலையும் விட விற்ற விலை அதிகம் என்றால் லாபம் எனவும் இல்லை என்றால் நட்டம் எனவும் அச்சிடுமாறு செயல் வழி படம் வரைகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம படம் வரையணும். பாருங்கள், செயல் வழி படம். இங்கே ஃபஸ்ட்டு வந்து தொடக்கம்னு வரோம். வாங்கிய விலையும் விற்ற விலை, வாங்கிய விலை வாங்கிய விலையை விட விற்ற விலை குறைவாக இருந்துச்சுன்னா லாபம், அப்படி அதிகமாக இருந்துச்சுன்னா நட்டம் கிடைக்கும். அதனால இங்கே பாருங்கள், இங்கே வந்து உள்ளீடு உள்ளீடு சிபி, சிபினா வாங்கிய விலை, எஸ்பினா விற்ற விலை. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே தொகைன்னு எழுதிக்கோங்க. தொகை சிபி அதிகமாக இருக்கணும் எஸ்பியை விட. இப்போ இது இல்லை, இந்த சைடு ஆமுன்னு எழுதிக்கோங்க. அப்போது அச்சீடு நட்டம், இந்த சைடு அச்சீடு லாபம். அப்போ இங்கே கடைசியாக முடிவு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஏழாவதுக்கு ஆன்சர். இதோட இந்த பாடம் ஆறாவதுங்களுக்கு உங்களுக்கு முடியுது. புரிஞ்சுதுங்களா?